Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் மூலமா நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்த சில விஷயங்களை அந்த கண்டென்ட்ஸ் எடுத்து டெய்லி நம்ம வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இதோங்கிற ப்ரோக்ராம் மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல இதெல்லாம் ஏற்கனவே நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பீங்க. அப்படியா, இதெல்லாம் தமிழ் சினிமால நடந்திருக்குதா, கோலிவுட்ல இதெல்லாம் வந்திருக்குது, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருந்திருக்குது, அந்த சம்பவம்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிற சிலர் இருப்பீங்க. ஸோ அப்படியா இதெல்லாம் நடந்திருக்குதா அப்படின்னு ஆச்சரியமா கேட்கிற சிலருக்காகத்தான் இந்த கண்டென்ட்டை வந்து நம்ம டெய்லி கொடுத்துட்டு வர்றோம். இன்னைக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சியில யாரை பத்தி நம்ம ஒரு கண்டென்ட் எடுத்திருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஓமக்குச்சி நரசிம்மன். அதாவது சினிமால நடிக்கிறதுக்கு வந்து பிசிக் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய தன்னுடைய தொடர் உழைப்பினாலையும் அவங்களுடைய விடாமுயற்சி தன்னம்பிக்கையினாலையும் அவங்க வந்து காமெடியன் வந்து ஒரு நல்ல காமெடியன் அப்படிங்கிற பேரை தமிழ் சினிமால வாங்கினவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஔவையார் படத்துல கே பி சுந்தராம்பாள் அவங்க நடிச்ச ஔவையார் படத்துல வந்து தன்னுடைய டெபியூ பார்த்துருக்குறாங்க அவங்க. அதாவது முதல் படம் வந்து அவங்களுக்கு ஔவையார் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு வந்த படத்துல தான் அவங்க அறிமுகம் ஆயிருக்கிறாங்க ஓமக்குச்சி நரசிம்மன். அவங்க வந்து எல்ஐசிலையும் வேற ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதோட மட்டும் இல்லாம என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா பதினாலு லாங்குவேஜஸ்ல பதினாலு மொழிகள்ல கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட படங்கள்ல அவங்க நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூறு படங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபிகர், அந்த ஒரு ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற அந்த ஃபிகரை வந்து அவங்க அடையணும்னா, ஒரு சினி இண்டஸ்ட்ரியில் அடையணும்னா அவங்க எவ்வளோ பெரிய ஒரு கிஃப்டடாக இருக்கணும், எவ்வளோ ஒரு ஃபேன்ஸ் இருக்கணும், அவங்களுக்கு எவ்வளவு ரசிப்புத்தன்மை அவங்க மேலே இருந்திருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஓமக்குச்சி நரசிம்மன் அவங்களுடைய ஹைலைட்டாக சொல்லக்கூடிய படங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள். சூரியன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தாலே டூ தௌசண்ட் கிட்ஸுக்கெல்லாம் வந்து அந்த நைன்டி டூ தௌசண்ட் கிட்ஸுக்கெல்லாம் வந்து நைன்டி கிட்ஸுக்கெல்லாம் வந்து அந்த சூரியன் படத்தை பற்றின ஒரு ஃபெமிலியாரிட்டி கண்டிப்பாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த படத்துல கவுண்டமணி கூட சேர்ந்து இவங்க அடிச்சிருக்கிற லூட்டி இருக்குது பாருங்க, ரொம்ப கிளாஸா பண்ணியிருப்பாங்க. ராமசாமி அப்படின்னு சொல்லி சரத்குமாரை பார்த்து கை காமிச்சு சொல்ற விஷயமா இருக்கட்டும் சரி, அந்த கவுண்டமணி வந்து நான் காந்த கண்ணழகி உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த தீமிதிக்க போற இடத்துல குஞ்சாணின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வர்ற நேரத்துல இவர் நானும் தீமிதிக்க வர்றேன்னு சொல்லிட்டு கவுண்டமணிக்கு ஈக்குவலா டஃப் கொடுத்து உள்ள வருவாரு. அந்த சீனா இருக்கட்டும். அதே மாதிரி கவுண்டமணி கூட இன்னொரு படத்துல கிரிக்கெட் ஸ்கோர் கேட்காம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லும் போது டீக்கு எவ்வளவு வச்சிருக்கேன்னு கவுண்டமணி கேட்பாரு. அப்போ வந்து கொஞ்சம் காசு கம்மியா இருக்குன்னு சொல்லும் போது சோறுக்கே வழி இல்லை, நீ ஸ்கோருக்கு அலையிறியான்னு சொல்லி கவுண்டமணி அவங்கள கலாய்க்கிறது. ஸோ அந்த மாதிரி கவுண்டமணி கூட அவங்க நடித்த படங்கள்ல வந்து நிறைய காமெடிகள் அவங்க வந்திருக்கிறாங்க. அது மோட மட்டும் இல்லாம விவேக், வடிவேலு போன்ற முன்னணி தமிழ் கமெடியன்ஸ் கூட கூட அவங்க சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்தியன், முதல்வன் இந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தோம்னா அவங்களுடைய பிரசன்ஸ் இருந்து இருக்குது இருந்திருக்குது. இந்தியன், முதல்வன் இந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தோம்னா அவங்களுடைய பிரசன்ஸ் இருந்திருக்குது, அவங்க நடிச்சிருக்கிறாங்க. இந்த ஓமக்குச்சி நரசிம்மன் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியா சுந்தர் சி நடிச்ச தலைநகரம் படத்துல வந்து அவங்க வந்து கடைசியா நடிச்சிருந்தாங்க. அது பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஒரு ஒரு அப்படி தரையில விழுற மாதிரி ஒரு சீன்ல வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த ஓமக்குச்சி நரசிம்மன் அப்படிங்கிறவங்க வந்து பதினாலு லாங்குவேஜஸ்ல கிட்டத்தட்ட பதினாலு மொழிகள்ல வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படங்களை நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதோட மட்டும் இல்லாம அதுல ஒரு ஹாலிவுட் படமும் அடங்குமா. இந்தியன் சம்மர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹாலிவுட் படத்துல நம்ம ஓமக்குச்சி நரசிம்மன் நடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் பாருங்களேன். இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர் வந்து நம்மெல்லாம் அவங்க வந்து அவங்க படங்களை பார்த்துருக்குறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய நகைச்சுவை மூலமா உடல் அமைப்பை வச்சுக்கிட்டு அதையே ப்ளஸ்ஸாக எடுத்துக்கிட்டு நம்மளெல்லாம் ரொம்ப சிரிக்க வச்சிருக்கிறாங்க. ஓமக்குச்சி நரசிம்மன் அவங்கள பத்தின கண்டென்ட் தான் இன்னைக்கு நம்ம இன்ஃபர்மேஷன் இதோ ப்ரோக்ராம் மூலமா நம்ம உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.